அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இயற்கை அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து இப்போ என்னதான் மழை பெஞ்சாலும் சரி, என்னதான் வெள்ளம் வந்தாலும் சரி, அதை மக்கள் வந்து கவனிக்கிறது இல்லை. இயல்பான வாழ்க்கையில எல்லாம் சரியாகும், எல்லாமே வரக்கூடிய ஒரு விஷயம் தானே அப்படின்னு நினச்சி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நாம் செய்யக்கூடிய விஷயங்களும் நாம் செய்யக்கூடிய தவறான சில அமைப்புகளும் கூட நம்மை வந்து மாற்றும், இயற்கை பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உணர்த்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டினுடைய தென்கிழக்கு மூலை, தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய தென்கிழக்கு மூலை, இது வந்து அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட இடம்னு சொல்லுவாங்க. இந்த தென்கிழக்கு மூலையில நம்ம இன்று பார்க்கக்கூடிய ஒரு சின்ன நுணுக்கமான விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே வந்து தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலை தென்கிழக்கு மூலை அப்படின்னாலே வந்து அது வந்து பெண்களுக்குரிய இடம், பெண்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தென்கிழக்கு மூலையை பற்றி பெண்களுக்கு வந்து அடிக்கடி சோம்பல, உடம்பு சரியில்லை, ஒரு ஒரு பாதிப்புகளுக்கு ஆளாகிறாங்க அப்படின்னா நீங்கள் தயவு செய்து தென்கிழக்கு மூலையை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ பதிவில் நான் சொல்லியிருந்தேன். அப்போது அந்த வீடியோ பதிவை மக்கள் பார்ப்பாங்க இல்லையா? இப்போ புதிதாக பார்க்குறாங்க, சில பேர் பார்த்துருப்பாங்க, தெரிந்தவங்க கேட்க மாட்டாங்க. தெரியாதவங்க வந்து டக்குன்னு ஃபோன் பண்ணி என்ன செய்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது வந்து இப்படி இருக்குது சார், அப்படி இருக்குது சார், இப்படி எங்கள் அம்மாவுக்கு ஆயிருக்கு, எங்கள் அம்மா எங்கள் வீட்டு பெண்களுக்கு இதே மாதிரி இருக்குது சார் இந்த இஷ்யூ அப்படின்னு சொல்கிறீங்க. இது சொல்வதனால் வந்து எந்த ஒரு பாதிப்பையும் நம்ம தவிர்க்க முடியாது. நீங்கள் உடனடியாக ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்கள் நகரணும். இப்போ தென்கிழக்கு மூலை பாதிப்பா, அதை எப்படி சரி பண்ணலாம்? வெட்டுப்பட்டிருக்கா, பாத்ரூம் டாய்லெட் வைக்கவே வைக்கக்கூடாது, வைக்காதீங்க. தென்கிழக்கு மூலையில் பாத்ரூம் டாய்லெட் செப்டிக் டேங்க்ல பண்ணாதீங்க. நிறைய வீடுகளில் இந்த வாஸ்து நிபுணர்கள் வந்து ஆப்ஷன்ஸ் நம்பர் 1 2ன்னு சொல்லிட்டு தென்கிழக்கு மூலையை வந்து சஜஷன் பண்ணுறது வந்து நல்லது இல்லை. அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ அக்னி மூலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெண்கள் தான் ஒரு வீடு. அப்போ அந்த வீட்டினுடைய நீங்கள் ஆண்கள் என்னதான் வெளியில் போய் வேலை செஞ்சு நிறைய சம்பாதிச்சாலும் கூட அந்த நிம்மதி மன நிறைவு வேணும் அப்படின்னா அது வீட்டினுடைய பெண்கள் மகிழ்ச்சியில் தான் இருக்குது.
இந்த தென்கிழக்கு மூலை பாத்ரூம் டாய்லெட் இருக்க வீடுகளில் இதை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உங்கள் உறவுகளுக்கிடையே பிரச்சனை இருக்குது, உங்கள் உடல்நிலையிலையும் பிரச்சனை இருக்குது, உறவுகள்லையும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் தயவு செய்து தென்கிழக்கு மூலையை கொஞ்சம் கவனித்தால் நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் வந்து இந்த சிங்க் தொட்டியை பற்றி பேச போகிறேன். தென்கிழக்கு மூலையில் இந்த சிங்க் தொட்டி அமைப்பாங்க இல்லையா, பாத்திரம் கழுவுத சிங்க், அதை வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் பார்த்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.